வணக்கம். இன்றைய இந்த ஆழமான ஆய்வுக்கு உங்களை வரவேற்கிறோம். ஒரு நிமிஷம் நீங்க யோசிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் ஒரே ஒரு காரணம் தான், அதுவும் உங்ககிட்ட இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? அது வெளியில இருந்து வர்றதே இல்ல. உங்க மனசுக்குள்ள இருக்கிற ஒரு சின்ன விஷயம்தான் எல்லா குழப்பத்துக்கும் காரணம்னு சொன்னா எப்படி இருக்கும்? இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ராபர்ட் ஆடம்ஸ் என்ற ஒரு ஞானியோட சத்சங்க உரை. இதன் தலைப்பு முழுமையான மகிழ்ச்சி. இந்த உரை நாம யாரு, நம்ம பிரச்சனைகளோட உண்மையான மூலம் என்னங்கிறத பத்தி சில அதிர்ச்சிகரமான ஆனா ரொம்ப ஆழமான உண்மைகளை சொல்லுது. வாங்க, இதை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். உரையை ஆரம்பிக்கும் போதே ராபர்ட் ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுறார். அவர் சொல்றார், எல்லாம் நலமாக இருக்கிறது, எல்லாம் சரியாகவே நடக்கிறது, எங்கும் எதுவும் தவறில்லை. ஒரு நிமிஷம், என்னது? நம்ம வாழ்க்கையில எவ்வளவோ பிரச்சனைகள், கவலைகள் இருக்கு. ஆனா அவர் என்னடானா எல்லாம் சரியா இருக்குன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, நமக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னு நாம நினைக்கிறது தான் நம்மகிட்ட இருக்கிற ஒரே தப்புன்னு சொல்றாரு. இது கேட்கறதுக்கே ரொம்ப புரட்சிகரமா இல்லையா?
ஆமா, இதுதான் இந்த போதனையோட அஸ்திவாரம். அவர் என்ன சொல்ல வராருன்னா, ஒரு சூழ்நிலைக்கும் அந்த சூழ்நிலைய பத்தி நாம மனசுக்குள்ள உருவாக்கிக்கிற கதைக்கும் நடுவுல ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு.
ஓ.
உதாரணமா, நீங்க வேலைக்கு போற வழியில உங்க கார் டயர் பஞ்சர் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு சூழ்நிலை, அவ்வளவுதான். ஆனா நம்ம மனசு என்ன பண்ணும்? ஐயோ, இன்னைக்கு நாள் சரியில்லை, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, இப்ப நான் எப்படி ஆபீஸ் போவேன், என் மேனேஜர் என்ன சொல்வாரோன்னு ஒரு பெரிய கதையை ஓட்ட ஆரம்பிக்கும். ராபர்ட் சொல்றார், அந்த டயர் பஞ்சர் ஒரு பிரச்சனை இல்ல.
ஆனா நீங்க மனசுக்குள்ள ஓட்டுறீங்களே ஒரு கதை, அதுதான் உண்மையான பிரச்சனையா?
அதுதான். அந்த கதையை நிறுத்திட்டா அங்க அமைதிதான் இருக்கும்.
ஓ, அப்போ அவர் சொல்ற கலப்படமற்ற மகிழ்ச்சிங்கிறது வெளியில இருந்து வர்றதில்ல. நம்ம மனசு அமைதியா இருந்தா அது இயல்பாவே நம்ம கிட்ட இருக்குன்னு சொல்றாரு. அவர் ஒரு வரியில சொல்றாரு, உங்கள் மனம் சிந்திக்கவில்லை என்றால் நீங்கள் அளவற்ற மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். சரி, இது கேட்க ரொம்ப சிம்பிளா இருக்கு. ஆனா கிட்டத்தட்ட அசாத்தியமான விஷயம் மாதிரி தோணுது. ஒரு மனுஷன் எப்படி சும்மா சிந்திக்காம இருக்க முடியும்? என் மனசு எப்ப பார்த்தாலும் ஏதாவது யோசிச்சுக்கிட்டே இருக்கு. அது நிறுத்துறது எப்படி? இதான் அடுத்த கேள்வி.
மிக சரியான கேள்வி. அந்த சிந்தனையை நிறுத்துறதுக்கு முன்னாடி அந்த சிந்தனை யாருக்கு வருதுன்னு பார்க்கணும்னு ராபர்ட் சொல்றார். இங்கதான் தனிப்பட்ட நான்ங்கிற ஒரு முக்கியமான கருத்து வருது.
தனிப்பட்ட நான் அப்படின்னா என்ன?
அதாவது நம்ம உடம்பு, நம்ம பேரு, நம்ம படிப்பு, நம்ம வேலை, நம்ம கடந்த கால நினைவுகள், நம்ம எதிர்கால கவலைகள், இது எல்லாத்தையும் சேர்த்து இதுதான் நான்னு நாம ஒரு உருவத்தை உருவாக்கிக்கிறோம் இல்ல?
ஆமா.
அதுக்கு பேரு தான் தனிப்பட்ட நான். நம்ம அகங்காரம்னு கூட சொல்லலாம்.
இந்த நான் தான் எல்லா சிந்தனைகளுக்கும் எல்லா பிரச்சனைகளுக்கும் மூலம்.
இதை விளக்க அவர் சொல்ற ஒரு சம்பவம் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. மக்கள் அவருக்கு ஃபோன் பண்ணி நான் எப்போ ஞானம் அடைவேன் அப்படின்னு ரொம்ப ஆர்வமா கேட்பாங்களாம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, ஆன்மீகத்துல இருக்கிற யாருமே கேட்கக்கூடிய ஒரு இயல்பான கேள்வி இது. ஆனா ராபர்ட் கேட்ட பதில் தான் அசரடிக்கிற மாதிரி இருந்துச்சு. அவர் திருப்பி கேட்டாராம், ஞானம் அடைய விரும்புகிற அந்த நான் யார்?
இந்த கேள்வியோட ஆழத்தை பாருங்க. எந்த நான் ஞானம் அடையணும்னு ஆசைப்படுதோ அதுவே ஒரு மாயையான உருவாக்கம். அது நம்ம உண்மையான இயல்பை மறைக்கிற ஒரு திரை மாதிரி. அதனால அந்த தனிப்பட்ட நான் ஒரு நாளும் ஞானம் அடைய முடியாது. ஏன்னா அதுவே அறியாமையோட வெளிப்பாடு.
அப்போ நோக்கம் அந்த நானை சரி செய்யறது இல்லையா?
இல்ல, அது உண்மையிலே நாம இல்லைன்னு புரிய வைக்கிறது தான். அந்த தனிப்பட்ட நான்ங்கிற எண்ணம் விலகும்போது அங்க மிச்சம் இருக்கிறது என்ன? நான் இருக்கிறேங்கிற தூய்மையான வெறும் உணர்வு நிலை மட்டும்தான். அதுதான் ஆத்மா, நம்ம உண்மையான இயல்பு.
நான் இருக்கிறேன், இந்த ரெண்டு வார்த்தையை சொல்லும்போதே ஒரு விதமான அமைதி வருது. அதுக்கப்புறம் எந்த வார்த்தையும் சேர்க்காம சும்மா நான் இருக்கிறேன்னு உணரும்போது மனசுல இருக்கிற பாரம் குறையற மாதிரி இருக்கு. ராபர்ட் சொல்றார், நான் இருக்கிறேன் என்று நீங்கள் சொன்னவுடன் உங்கள் எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். நம்மை கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு இது ஒரு எளிமையான பயிற்சியாக இருக்கலாம். மனசு குழப்பமா இருக்கும்போது ஒரு நிமிஷம் கண்ணை மூடி நான் இருக்கிறேன்னு மட்டும் உணர்ந்து பாருங்க.
ஆமா, அந்த இருக்கிறேங்கிற வார்த்தையில ஒரு முழுமை இருக்கு. ஆனா நாம என்ன பண்றோம்? அதுக்கப்புறம் நான் ஒரு மருத்துவர், நான் ஒரு தந்தை, நான் கவலையாக இருக்கிறேன்னு எதையாவது ஒன்ன சேர்த்து அந்த எல்லையற்ற உணர்வை ஒரு சின்ன பெட்டிக்குள்ள அடைச்சிடுறோம்.
அந்த பெட்டி தான் தனிப்பட்ட நான்.
ஆமா, அந்த பெட்டிக்குள்ள இருந்து வெளியே வர்றதுதான் விடுதலைன்னு அவர் சொல்றாரு.
சரி, இப்போ அடுத்த கட்டத்துக்கு போலாம். இது இன்னும் கொஞ்சம் ஆழமானது. ராபர்ட் ரொம்ப தைரியமா ஒரு விஷயத்த சொல்றாரு. எனக்கு உடல் இல்ல. நில்லுங்க நில்லுங்க. அவர் என்ன சொல்றார்? நாம இங்க பேசிக்கிட்டு இருக்கிறது ஒரு மனுஷனை பத்தி தானே, அப்புறம் எப்படி அவருக்கு உடம்பு இல்லைன்னு சொல்ல முடியும்? இது என்னமோ ரொம்ப விசித்திரமா இருக்கே. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இத புரிஞ்சுக்க தான் அவர் ஒரு அற்புதமான உவமைய கொடுக்கறார். ஒரு சினிமா தியேட்டர்ல இருக்கிற பெரிய வெள்ளித்திரைய கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த திரை தான் நம்மளோட உண்மையான இயல்பு, அதாவது அந்த தூய உணர்வு. இப்போ அந்த திரை மேல ஒரு படம் ஓடுது. அந்த படத்துல மலைகள், ஆறுகள், கட்டிடங்கள், மனிதர்கள், சண்டை, காதல்னு எல்லா காட்சிகளும் வருது. இந்த உலகம், நம்ம உடம்புகள், நம்ம வாழ்க்கையில நடக்கிற இன்ப துன்பங்கள் எல்லாமே அந்த திரை மேல ஓடுற படம் மாதிரி தான்.
ஓ, புரியுது. திரையில ஒரு பெரிய தீப்பிழம்பு காட்சி வந்தா அந்த திரை நிஜமாவே எரிஞ்சு போறதில்ல. ஒரு பெரிய வெள்ளம் வந்தா திரை நனையறதும் இல்ல. அது சும்மா ஒரு காட்சி தான்.
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த திரை எல்லா படங்களையும் அறியுது. ஆனா எந்த படத்தாலையும் அது பாதிக்கப்படுறதில்ல.
படம் முடிஞ்சதும் திரை எப்படி இருந்துச்சோ அப்படியே தான் இருக்கும். ராபர்ட் தன்னை அந்த படமா பார்க்கல, அந்த திரையா உணர்றார்.
அதனாலதான் எனக்கு உடல் இல்லைன்னு சொல்றாரா?
ஆமா. அவரோட பார்வையில உடலுங்கிறது அந்த திரை மேல தோன்றி மறையிற ஒரு காட்சி, ஒரு படம். ஆனா அவர் அந்த படங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிற மாறாத அமைதியான திரை.
ஓகே, இந்த திரை உவமை தத்துவ ரீதியா புரியுது. ஆனா நிஜ வாழ்க்கையில நமக்கு உடம்பு வலிக்கும் போது இல்ல மனசு கஷ்டமா இருக்கும்போது அது ரொம்ப ரொம்ப உண்மையா தெரியுதே. அது ஒரு சினிமா மாதிரி தெரியலையே. அந்த அறிவுபூர்வமான புரிதலுக்கும் நாம அனுபவிக்கிற அந்த வலிக்கும் நடுவுல இருக்கிற இடைவெளியை எப்படி கடக்கிறது?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. ராபர்ட் வலிய உணரக்கூடாதுன்னோ உணர்ச்சிகளை அடக்கணும்னோ சொல்லல. அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த வலிய, அந்த கஷ்டத்தை அனுபவிக்கிற நான் யாருன்னு பார்க்க சொல்றார். அந்த அனுபவம் ஒரு படமா உங்க மேல ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்க படமா இல்ல திரையா? நீங்க உங்களை திரையா உணரும் போது அந்த வலி ஒரு காட்சியா தெரியும். ஆனா அது உங்களை பாதிக்காது. இந்த நிலைய விளக்க அவரோட சொந்த வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றார்.
ஆமா, ஆனா அருமையான உதாரணம். அவரோட வீட்ல ஒரு நாள் தண்ணீர் குழாய் உடைஞ்சு தரைவரிப்பெல்லாம் தண்ணியில மிதந்துச்சாம். அதை சரி பண்ண ஆட்கள் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்களாம். எனக்கு இத கற்பனை பண்ணி பார்க்கவே முடியல. என் வீட்ல ஒரு பைப் லீக் ஆச்சுன்னா நான் உடனே பதட்டமாகி யாருக்கு ஃபோன் பண்றது, எவ்வளவு செலவாகும்னு மனசுக்குள்ள ஒரு பெரிய லிஸ்டே ஓட ஆரம்பிச்சிடும். ஆனா ராபர்ட் என்ன பண்ணார் தெரியுமா? ஒரு நாற்காலியில அமைதியா உட்கார்ந்து முழுமையான மகிழ்ச்சியோட அந்த வேலையை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாராம்.
பாருங்க, இதுதான் அந்த திரை உவமையோட நடைமுறை பயன்பாடு. அவரோட பார்வையில வீட்ல வெள்ளம் வந்ததுங்கிறது திரை மேல ஓடுற ஒரு காட்சி. அவர் தன்னை அந்த திரையா உணர்றதால அந்த காட்சியால அவர் பாதிக்கப்படல. இது நமக்கு என்ன காட்டுதுன்னா, மகிழ்ச்சிங்கிறது வெளியில இருந்து நம்ம அடைய வேண்டிய ஒரு விஷயம் இல்ல.
அது நம்மளோட இயல்பான நிலை.
ஆமா, வெளியில சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் அந்த உள் அமைதியை நம்மால தொட முடியும்.
சரி, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு, தத்துவமா புரியுது. ஆனா நம்மள மாதிரி சாதாரணமா வேலைக்கு போயிட்டு குடும்பத்தை கவனிச்சுக்கிட்டு இருக்கிற ஒருத்தர் இந்த நிலையை எப்படி அடையிறது? அதுக்கு ஏதாவது நடைமுறை வழிகள் இருக்கா?
இந்த உரையில அவர் மூன்று விதமான ஆன்மீக பயணிகளை பத்தி பேசுறாரு. தேடுபவர், சீடர், அப்புறம் பக்தர்.
ஆமா, இது ஒருத்தரை தரம் பிரிக்கிற விஷயம் இல்ல, ஒருத்தரோட ஈடுபாட்டோட வெவ்வேறு நிலைகளை காட்டுற ஒரு விளக்கம். இந்த தேடுபவர், சீடர், பக்தர்ங்கிறத.
இப்போ இருக்கிற உலகத்தோட ஒப்பிட்டு பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
தேடுபவருங்கிறவர் நெட்ஃபிளிக்ஸ்ல என்ன பார்க்கலான்னு 2 மணி நேரம் ஸ்க்ரோல் பண்ணிட்டே இருக்கிற மாதிரி. ஒரு ஷோல இருந்து இன்னொரு ஷோக்கு தாவிட்டே இருப்பாரு. ஒரு குரு, ஒரு புத்தகம்னு மாறி மாறி போயிட்டே இருப்பாரு. தேடல் இருக்கும், ஆனா ஒரு இடத்துல நிக்க மாட்டாரு.
நல்ல உதாரணம். அப்போ சீடர்.
சீடருங்கிறவர் ஒரு சீரீஸ பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு குருவை கண்டுபிடிச்சு அவர் சொல்றத கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆனா நடுவுல போன் எடுத்து இந்த சீரீஸ் நல்லா இருக்கா, மத்தவங்க என்ன ரிவ்யூ சொல்றாங்கன்னு செக் பண்ணிட்டே இருக்கார்.
அவருக்கு இன்னும் கொஞ்சம் சந்தேகங்கள் இருக்கு.
ஆமா, எனக்கு இதுல என்ன கிடைக்குங்கிற எண்ணம் இன்னும் போகல.
அப்போ பக்தர் அவர் போனை சைலண்ட்ல போட்டுட்டு கதையோட ஒன்றி பிஞ்ச் வாட்ச் பண்றாரு, அதானே?
சரியா சொன்னீங்க. பக்தர் தன்னை முழுமையா குரு கிட்ட ஒப்படைச்சிடுறாரு. அவரோட கவனம் சிதறாது. அவரோட தனிப்பட்ட நாங்கிற எண்ணத்தை குரு மேல இருக்கிற அன்புல கரைச்சிடுறாரு. அதனால அவர்தான் அந்த உலகத்துக்குள்ள முழுசா போக முடியுது. ராபர்ட் சொல்றாரு, இந்த 3 பேர்ல பக்தர் தான் ரொம்ப வேகமா ஞானம் அடையறாருன்னு.
ஏன்னா அவர் தன் நானை இழக்க தயாரா இருக்காரு.
கரெக்ட்.
சரி, இது ஈடுபாட்டை பத்தினது. இது தவிர நேரடியான பயிற்சிகள் ஏதாவது சொல்றாரா?
2 முக்கியமான பயிற்சிகளை சொல்றார். ஒன்னு, ரொம்ப எளிமையான சுவாச தியானம். மூச்ச உள்ள இழுக்கும்போது மனசுக்குள்ள நானோ, வெளிய விடும்போது இருக்கிறேனோ சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இது நம்ம கவனத்தை சிந்தனைகள்ல இருந்து திருப்பி நம்மளோட இருப்புல நிலைநிறுத்த உதவும்.
இன்னொன்னு?
இன்னொன்னு, ரமண மகர்ஷியோட புகழ்பெற்ற நான் யார்ங்கிற சுய விசாரணை. ஏதாவது ஒரு எண்ணம், உதாரணமா கோபம் வரும்போது அந்த கோபத்தை ஆராயாம இந்த கோபம் யாருக்கு வருதுன்னு கேட்கணும்.
ஆமா, அதுக்கு அவர் சொல்ற அந்த ஜென் துறவியோட கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு துறவிக்கு அடிக்கடி பயங்கரமா கோபம் வந்துகிட்டே இருந்ததாம். அவர் குரு கிட்ட போய் எனக்கு வர்ற கோபத்தை எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு கேட்டிருக்கார். குரு சொன்னாராம், அடுத்த தடவை கோபம் வரும்போது அதை என்கிட்ட கொண்டு வா, நான் அதை சரி பண்றேன்னு.
அந்த துறவியும் சரின்னு சொல்லிட்டு போயிட்டார். கொஞ்ச நாள் கழிச்சே அவருக்கு பயங்கர கோபம் வந்துச்சு. உடனே அத குரு கிட்ட கொண்டு போகணும்னு வேக வேகமா ஓடுனார். ஆனா ஆசிரமத்துக்குள்ள நுழைஞ்சு குரு முன்னாடி போய் நின்னப்போ
அவரோட கோபம் காணாம போயிடுச்சு.
ஆமா, குரு கேட்டார், எங்கே உன் கோபம் காட்டு. துறவியால காட்ட முடியல. இது பல தடவை நடந்துச்சு.
கடைசியில ஒரு நாள் குரு ஒரு தடியை கொடுத்து, அடுத்த தடவை கோபம் வரும்போது இந்த தடியால அதை நல்லா அடிச்சு நொறுக்குன்னு சொன்னாராம்.
இத கேட்டதும் அந்த துறவிக்கு சிரிப்பு வந்துருச்சு. ஒரு நிமிஷம் யோசிச்சார். கோபம்ங்கிறது ஒரு பொருளா இருந்தா தானே அதை அடிக்க முடியும். அது வெறும் ஒரு எண்ணம், ஒரு உணர்ச்சி தானே. அதை எப்படி தடியால அடிக்க முடியும்னு உணர்ந்தப்போ அவருக்கு ஞானம் கிடைச்சதாம்.
அட, இது சூப்பரா இருக்கே. கோபத்தை எதிர்த்து சண்டை போடாம நீ யாருப்பான்னு கேட்டா அதுக்கு நிக்கவே இடம் இல்லாம போயிடுது.
இதுதான் சுய விசாரணையோட சக்தி. பயிற்சிங்கிறது நம்ம உணர்ச்சிகளை எதிர்த்து போராடுறதில்ல, அதோட மூலத்தை கேள்வி கேட்கறது, அதை அமைதியா கவனிக்கிறது. நம்ம கவனத்தை பிரச்சனைகள் மேல, அதாவது திரை மேல ஓடுற படத்தின் மேல வைக்காம நம்ம உண்மையான இயல்பான அந்த திரை மேல திருப்புறது தான் நோக்கம்.
அப்படியானால் இந்த நீண்ட உரையாடல்ல இருந்து நாம என்ன எடுத்துக்கலாம்? நம்மளோட துன்பங்கள், கவலைகள் எல்லாமே வெளியில இருக்கிற மனுஷங்கனாலேயோ சூழ்நிலைகளாலேயோ வர்றதில்ல. அதுக்கு பதிலா நாம யாருன்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஒரு குறுகிய தனிப்பட்ட நான் கூட நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கிறதுனால தான் வருதுங்கிற ஒரு ஆழமான கருத்தை நாம பார்த்தோம்.
அப்போ இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, ஆன்மீகம்ங்கிறது எதையோ தேடி அடையறதில்ல, அது ஒரு அன்லேர்னிங் ப்ராசஸ். நாம நாம இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற எல்லா குப்பைகளையும் ஒன்னொன்னா எடுத்து போடுறது தான் வேலை.
அந்த நான் ஒரு டாக்டர், நான் கவலைப்படுறேங்கிற எல்லா பட்டங்களையும் உரிச்செறிஞ்சா
கடைசியில மிச்சம் இருக்கிற அந்த தூய்மையான அமைதியான நான் இருக்கிறேன் மட்டும்தான். அது மேகங்களால மூடப்பட்ட சூரியன் மாதிரி. மேகங்கள் விலகினா போதும், சூரியன் அங்க பிரகாசமா எப்பவும் இருந்துகிட்டு தான் இருக்கு.
இந்த உரையின் அடிப்படையில நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்காக ஒரு கடைசி கேள்வி. நம்ம அந்த மெய்ப்பொருள் இல்லைன்னு ஒரு சந்தேகம் மட்டும்தான் நம்ம கிட்ட இருக்குன்னு ராபர்ட் சொல்றார். ஒருவேளை உங்க பிரச்சனை நீங்க நினைக்கிற மாதிரி உங்க வேலையோ பணமோ உறவுகளோ இல்லாம நான் கஷ்டப்படுறேன்னு சொல்றேன் அந்த நான் மட்டும்தானா? அந்த நானை நீங்க உண்மையிலே பார்த்ததுண்டா, இல்ல அது வெறும் ஒரு எண்ணம் தானா? இது ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.